வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் 2ஓட வர வார ப்ரோமோ வந்திருக்கு. என்னென்னு பார்க்கலாங்களா? பாட்டியோட பிறந்த நாள் ரொம்ப கோலாகலமாக நடக்குது. பாட்டி கெஞ்சி கேட்டுக்கிட்டதுனால முத்துவேலும் ஒத்துக்கிறாரு. சக்திவேல் அப்பப்ப எகிரி குதிச்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு வழியா எல்லாமே நல்லபடியா நடந்து முடிக்குது. பாண்டியன் குடும்பம் மொத்தமும் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி பாட்டிக்கு நிறைய எதிர்பாராத கிஃப்டெல்லாம் கொடுத்து அசத்திக்கிட்டு இருக்காங்க. என்னதான் ஆடி பாடினாலும் கடைசியில் வயிறுன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? வரவங்களெல்லாம் சாப்பிட சொல்லணும் இல்ல? அடுத்தது அதுதான். அங்கங்க கூட்டமா உட்காந்து எல்லாரும் சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் வீட்டுல இருந்தும் நிறைய பேர் வந்திருக்க, அவங்களும் கொஞ்சம் சொந்த பந்தத்தையும் கூப்பிட்டுருக்காங்க. சக்திவேல் அவங்க என்ன பண்ணினாலும் எப்படி ஆடினாலும் என்னென்ன செஞ்சாலும் கடைசியில நம்ம கறி விருந்தை கொடுத்து அசத்திடுவோம், ஆத்தாவோட பிறந்த நாளைக்கு அவங்கள நோஸ் கட் பண்ணி அனுப்பிடுவோம் அப்படின்னு என்னென்னமோ கனவுல இருக்காரு. இந்த சாப்பாட்டு பொறுப்பை ஃபுல்லா குமரவேல் கிட்ட கொடுக்க அவரும் அதை வேற ஒரு கான்ட்ராக்டர் கிட்ட கொடுத்துருக்காரு. கடைசி நேரத்தில் சில காரணங்களால் அவரு அந்த ஆர்டரை மறுத்துட்டு வேறொருத்தரை ரெஃபர் பண்ண குமரவேலும் சரின்னு ஒத்துக்கிறாரு. முத்துவேலும் சக்திவேலும் வர்ற விருந்தினர் எல்லாத்தையுமே ரொம்ப சந்தோஷமா வாங்க வாங்க கறி விருந்து வச்சிருக்கோம், கலக்கலா சாப்பிடுங்கன்னு இன்வைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கோமதியும் அவங்க கூப்பிட்டு வந்தவங்க அவங்க வீட்டு ஆளுங்கன்னு எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுறாங்க. வாங்க அம்மா பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம், சாப்பிடலாம் வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ஆனா எல்லாருமே கறி விருந்துன்றதுனால முத்துவேல் சக்திவேல் நடத்துகிற இடத்துக்கு தான் மொத்தமாக போய் குமியிறாங்க. சக்திவேல் பெருமையாக மீசையை தடவிக்கிட்டு நிற்க எல்லாருக்கும் இலை போடுறாங்க. பரிமாறலான்னு போய் பாத்திரத்தை திறந்தா அங்க புளி சாதமும் தயிர் சாதமும் இருக்கு. அவ்வளவுதான், பார்த்த அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. அதை விட அவங்கள நம்பி சாப்பிட வந்து உட்கார்ந்துருக்க அத்தனை பேரும் பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நல்லா இருக்குப்பா உங்க பிளானு, விருந்துக்கு கூப்பிட்டு எங்களெல்லாம் அசிங்கப்படுத்துறீங்களா, வாங்கப்பா போகலாம் அப்படின்னு ஒரு சிலர் சொல்ல எல்லாருமே கோவமா திரும்பிடுறாங்க. அப்போ கதிர் வேகமா அங்க வந்து எல்லாரும் நில்லுங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க, எங்க அப்பா ஏற்பாடு பண்ண சாப்பாடு இருக்கு, வாங்க தயவு செய்து எல்லாரும் வந்து சாப்பிடுங்கன்னு கதிர் கூப்பிட பாண்டியனைய எல்லாரையும் வந்து தயவு செய்து சாப்பிடுங்கன்னு இன்வைட் பண்றாரு. பசியோட இருக்க மக்கள் இப்படி பாசமா கூப்பிடுற பாண்டியன் அன்னதானம் நடத்துற இடத்துக்கு வந்து உட்கார்றாங்க. வந்த விருந்தினர்கள்லாம் வயிறார சாப்பிட்டதோட மட்டும் இல்லாம பர்த்டே பேபி பார்ட்டியும் அங்கேயே வந்து உட்கார்ந்து சாப்பிடுறாங்க. எல்லாரும் அவங்களுக்கு ஊட்டி மகிழ சக்திவேலோட நிலைமைய வாயால சொல்லவே முடியாது, பாத்துக்கோங்க. பாண்டியா அத்தையோட பிறந்த நாளை அமர்க்கலமா கொண்டாடிட்ட பாத்துக்க அப்படின்னு பாராட்டிக்கிட்டே சாப்பிட பாட்டி எதை பத்தியும் கவலைப்படாம பேத்திங்களெல்லாம் கொஞ்சிக்கிட்டு ஜாலியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. பயங்கர வெறியில இருக்க முத்துவேல் ஊருக்கு முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திட்டல்ல அப்படின்னு குமரவேல பலார்னு அறையிறாரு. பார்க்குற பாண்டியன் குடும்பம் அப்படியே அதிர்ந்து பிரமிச்சு போய் பார்க்குறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.